Nagapattinam மாவட்டத்தில் கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் பேருந்து செல்லாத கிராமங்களுக்கு புதிய விரிவான சிற்றுந்து திட்டத்தின் மூலமாக இருபத்தி மூன்று வழித்தடங்களில் புதிய மினி பஸ் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நாகை வந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சிற்றுந்து சேவையை கள ஆய்வு செய்தார். அப்போது கீழ்வேலூரில் இருந்து வடக்காலத்தூர் வழியாக ஓத்தூர் மருத்துவக் கல்லூரிக்கு செல்லும் மினி பஸ்ஸில் பொதுமக்களோடு ஐந்து கிலோமீட்டர் வரை பயணம் செய்தார். அப்போது பஸ்ஸில் ஏறிய பெண்களுக்கு வணக்கம் வைத்து வரவேற்றார். அப்போது பேருந்துக்குள் பயணிகளுக்கு இடையூறாக கழகத்தினர் நின்று கொண்டதால் அமைச்சர் அவர்களை தள்ளி நிற்க சொல்லி அறிவுறுத்தினார். அமைச்சரோடு மீன்வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், ஆட்சியர் ஆகாஷ், கீழ்வேளூர் எம்எல்ஏ நாகை மாலி, சிக்கல் ஆனந்த் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் மினி பஸ்ஸில் பொதுமக்களோடு பயணம் செய்தனர்.
கொஞ்சம் பார்க்கணும்.
இறங்குறாங்களா இந்த பாட்டி?
நான் கொஞ்சம் உள்ள போனா பாட்டிங்க தெரியணும்.
பரவாயில்லப்பா.
பாட்டி பாட்டி இறங்கி இறங்கி பாட்டி வழி விட்டுருங்க.
வழி விடியா. பாத்துமா பாத்து.
பொறுமையா பொறுமையா இறங்குங்க. நான் இருங்க, இன்னொரு பாட்டி இறங்குறாங்கண்ணா.
ரதி அம்மா இறங்குறாங்க. ரதி அம்மா பொறுமையா இறங்க, இறங்க. வாங்கப்பா வாங்கப்பா. ரைட்மா ரைட். ஜாக்கிரதையா போங்க, ஜாக்கிரதையா போங்க. வாங்க, உள்ள உட்காருங்க. வாப்பா வாங்க, உள்ள உட்காருங்க.
இந்த பஸ் எப்படி பயன்படுது அண்ணன் சொல்லிடுங்க.
வா, உள்ள போட்டு வாங்க, வாங்கம்மா. பார்த்து ஏறுங்க. நம்ம இங்கே இறங்கிடலாமா? நல்லா பயன்படுத்திக்கோங்கம்மா. பதினேழு பதினேழு பஸ். ஆ, மொத்தம் பதினெட்டுல நம்ம தொகுதிக்கு மட்டும் பதினொன்று போல இருக்குண்ணா.